நண்பர்களுக்கு வணக்கம். தமிழும் தங்கையாவும் என்ற யூடியூப் சேனல் வழியாக உங்களை வாழ்த்துவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று UPSC தேர்வுக்கு தயாராகின்ற நண்பர்களுக்கு பயன்படுகின்ற வகையிலே இந்த பதிவை நான் உங்கள் முன் வைக்கிறேன். தமிழ் இலக்கியத்தை விருப்ப பாடமாக கொண்ட நண்பர்களுக்கு இது மிகவும் முக்கியமான பாடம். குறுந்தொகை 18வது பாடல். குறுந்தொகை 18வது பாடலை இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். அது மட்டுமல்ல, தமிழிலே ஆர்வமுள்ள நண்பர்களுக்கும் இது இதிலே அமைந்திருக்கின்ற இலக்கிய நயத்தை சுவைத்து பருகுவதற்கு இது வாய்ப்பாக அமையும் என்று நான் நினைக்கிறேன். இந்த குறுந்தொகை 18வது பாடலை ஒற்றி ஒரு 3 வினாக்கள் நான் அந்த பழைய வினாத்தாளிலே காண நேரிட்டது. 2009வது ஆண்டிலே UPSC தேர்விலே ஒரு வினா, குறுந்தொகையில் வேரல் வேலி என தொடங்கும் கபிலரின் பாடலில் முதல் கரு உரிப்பொருள்கள் பொருந்தி இருக்கும் அழகை விவரி என்ற ஒரு வினா இடம்பெற்றிருக்கிறது. 2015ஆம் ஆண்டு வினாத்தாளிலே இவள் உயிர்த்தவ சிறிது காமமோ பெரிது என்னும் குறுந்தொகை செய்யுளில் பொதிந்துள்ள உள்ளுரையை விளக்கு என்ற ஒரு வினா இடம்பெற்றிருந்தது. 2019வது ஆண்டு வினாத்தாளிலே சிறுகோட்டு பெரும்பழம் தூங்கி யாங்கு என்னும் பாடலடியின் இடத்தையும் நயத்தையும் விளக்கு என்ற ஒரு வினா இடம்பெற்றிருக்கிறது. எனவே மிக இன்றியமையாத ஒரு பாடலாக இந்த பாடல் தெரிகின்ற காரணத்தினாலே இதை கவனத்தோடு நண்பர்கள் உள்வாங்க நான் உங்கள் முன் ஒரு வேண்டுகோளை வைத்து பாடலுக்குள்ளே செல்லுகிறேன். குறுந்தொகை 18வது பாடல். சங்க இலக்கிய பாடல்களை நாம் அறிந்து கொள்வதற்கு முன் அந்த பாடலுடைய பின்புலத்தை நாம் உணர்வது அல்லது அறிவது மிகவும் இன்றியமையாத ஒன்று. குறிப்பாக ஆங்கிலத்தில் பேக்ரவுண்ட் என்று சொல்லுவார்கள் அல்லவா, அந்த பாடலினுடைய பேக்ரவுண்ட் பின்புலத்தை நாம். இந்த பாடலை எழுதியவர் கபிலர். கபிலர் குறிஞ்சிக்கு கபிலர் என்று இவரை பற்றிய ஒரு தொடர் மிக சிறப்போடு சொல்லப்படுகிறது. அதாவது திணை 5 திணை: குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று சொல்லுகிறோம். இந்த 5 திணைகளிலே குறிஞ்சி பற்றிய பாடல்களை இவர் பாடுவதிலே வல்லவர். எனவே குறிஞ்சிக்கு கபிலர் என்ற தொடர் இவருக்காக வழங்கப்பட்ட ஒரு சிறப்பு தொடர். இவர் புறநானூற்றிலே 28 பாடல்களையும் பதிற்று பத்திலே 10 பாடல்களையும் இவர் எழுதியிருக்கிறார். இந்த 38 பாடல்கள் புறம் சார்ந்த பாடல்கள். ஆனால் அகம் சார்ந்த, அதாவது அகநானூறு, நற்றிணை, குறுந்தொகை போன்றவற்றிலே 197 பாடல்களை இவர் பாடியிருக்கிறார். ஆக மொத்தம் 235 பாடல்களை பாடி குவித்த ஒரு மிகப்பெரிய புலவர் இந்த கபிலர் என்பதை உள்வாங்க வேண்டும். இது ஒரு மிகப்பெரிய சாதனை. சங்க இலக்கியத்திலே இவர் பாடியது போல இவ்வளவு பாடல்களை பாடி பதிவு செய்த புலவர் யாரும் இல்லை என்று கூட சொல்லலாம். ஏறக்குறைய 200, ஏறக்குறைய அல்ல, சரியாக 235 பாடல்களை, சங்க பாடலை பாடி மிகப்பெரிய சாதனை படைத்தவர் இந்த கபிலர். இந்த பாடல் குறுந்தொகை, இந்த 18வது பாடல் கீழே இருக்கிற திணைத்துறையை நாம் உள்வாங்க வேண்டும். ஒவ்வொரு சங்க பாடலுக்கு கீழே திணையும் துறையும் கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த திணை துறையை நாம் உள்வாங்கினால்தான் இந்த பாடலுடைய பின்புலத்தை நம்மால் அறிய முடியும். இந்த பாடல் குறிஞ்சி திணை சார்ந்த ஒரு பாடல். குறிஞ்சி திணை பாடல். திணை என்று சொன்னால் ஒழுக்கம் என்று பொருள். திணை என்று சொன்னால் ஒழுக்கம், துறை என்று சொன்னால் உட்பிரிவு என்று பொருள். அந்த திணையினுடைய உட்பிரிவு, அந்த ஒழுக்க குறிஞ்சி திணையுடைய உட்பிரிவு இது குறிஞ்சி திணை. ஒவ்வொரு திணையையும் நாம் மூன்று பிரிவாக பிரித்து காணுகிறோம். ஒன்று முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள். ஒவ்வொரு திணைக்கும் முதற்பொருள். நிலமும் பொழுதும் முதற்பொருளாகும் என்று சொல்லுவார்கள். நாம் அறிந்திருக்கிறோம், நிலமும் பொழுதும் முதற்பொருளாகும் என்று சொல்லுவார்கள். இந்த குறிஞ்சி திணைக்குரிய நிலம் மலையும் மலை சார்ந்த இடமும் என்று சொல்லுவார்கள். மலையும் மலை சார்ந்த இடம். இந்த குறிஞ்சி திணைக்குரிய கருப்பொருள், கருப்பொருள் என்றால் என்ன என்று சொன்னால், அந்தந்த நிலத்திலே வாழுகின்ற தெய்வம், மக்கள், விலங்கு, பறவை, மரங்கள், பூக்கள் என நாம் அடுக்கிக் கொண்டே செல்லலாம். இந்த அந்தந்த நிலத்தில் இருக்கின்ற இந்த பொருட்களை கருப்பொருள் என்று சொல்லுவார்கள். உரிப்பொருள் என்றால் என்ன என்று சொன்னால், அந்த நிலத்துக்குரிய ஒழுக்கம், அந்தந்த நிலத்துக்குரிய ஒழுக்கம், இதை உரிப்பொருள் என்று சொல்லுவார்கள். குறிஞ்சி நிலத்துக்குரிய ஒழுக்கம் புணர்தலும் புணர்தல் நிமித்தமும், புணர்தலும் புணர்தல் நிமித்தமும். புணர்தல் என்று சொன்னால் சேருதல் என்று பொருள். புணர்தல் என்று சொன்னால் சேருதல். தலைவனும் தலைவியும் சேர்ந்திருக்கின்ற அந்த நிகழ்வை பற்றி இந்த பாடல்கள் சொல்லுகின்ற காரணத்தினாலே இந்த குறிஞ்சி திணையிலே இடம்பெறுகிறது. பண்டை தமிழருடைய வாழ்க்கை என்பது இரண்டு அடிப்படையான வாழ்க்கை கொண்டது. ஒன்று களவு வாழ்க்கை என்று சொல்லுவார்கள், மற்றது கற்பு வாழ்க்கை என்று சொல்லுவார்கள். களவு வாழ்க்கை என்பது நாம் புரிந்து கொள்ளுகின்ற வகையிலே பிஃபோர் மேரேஜ் என்று சொல்லலாம். கற்பு வாழ்க்கை என்பது ஒரு தலைவனும் தலைவியும் திருமணம் செய்து கொண்ட பிறகு, இது ஒரு தலைவனும் தலைவியும் காதலிக்கின்ற பொழுது அல்லது ஒருவர் விரும்புகின்ற வாழ்க்கை. எனவே இது பிஃபோர் மேரேஜ். அவர்கள் இருவரும் திருமணம் செய்து கொண்ட பிறகு வாழ்கின்ற வாழ்க்கையை கற்பு வாழ்க்கை என்று சொல்லுவார்கள். பண்டைய வாழ்க்கை, களவு வாழ்க்கை, கற்பு வாழ்க்கை ரெண்டு வகைப்படும். நம்முடைய பாடல் களவு வாழ்க்கையிலே அமைந்திருக்கின்ற ஒரு பாடல். துறையை நாம் பார்ப்போம். திணை என்று சொன்னால் ஒழுக்கம், துறை என்று சொன்னால் அந்த உட்பிரிவு, அந்த குறிஞ்சி திணையினுடைய உட்பிரிவு. இந்த உட்பிரிவிலே பாருங்கள், துறையிலே இரவுக்குறி வந்து நீங்கும் தலைமகனை தோழி எதிர்பட்டு வரைவு கடாயது. வரைவு என்று சொன்னால் திருமணம், கடாயது என்று சொன்னால் வற்புறுத்துதல். வரைவு என்று சொன்னால் திருமணம், கடாயது என்று சொன்னால் வற்புறுத்துதல்.
இரவுக்குறி வந்து நீங்கும் தலைமகனை. அது என்னது இரவுக்குறி என்று சொன்னால், இந்த தலைவனும் தலைவியும் சந்திக்கிற அந்த நிகழ்வை இரண்டு வகையாக இலக்கணங்கள் பகுத்து சொல்லுகிறது. ஒன்று இரவுக்குறி, மற்றது பகற்குறி. இரவுக்குறி என்றால் என்ன என்று சொன்னால், தலைவனும் தலைவியும் இரவு நேரத்திலே ஒரு இடத்தை குறிப்பிட்டு அந்த இடத்திலே சந்திக்கின்ற அந்த நிகழ்ச்சியை இரவுக்குறி என்று சொல்லுவர். திரும்பவும் சொல்லுகிறேன், தலைவனும் தலைவியும், ஒரு பொண்ணோ ஒரு பையனோ இரவு நேரத்தில் ஒரு இடத்தை ஃபிக்ஸ் பண்ணி அந்த இடத்துல சந்திக்கிற அந்த நிகழ்வை இரவுக்குறி, அந்த இடத்தை இரவுக்குறி என்று சொல்லுவார்கள். பகற்குறி என்றால் என்ன என்று சொன்னால், தலைவனும் தலைவியும், ஒரு பையனும் ஒரு பொண்ணோ பகல் நேரத்தில் ஒரு இடத்தை ஃபிக்ஸ் பண்ணி ஒரு இடத்தை குறித்து அந்த இடத்திலே நாம் சந்திக்கலாம் என்று முடிவு செய்து சந்திக்கின்ற அந்த நிகழ்வை பகற்குறி என்று சொல்லுவார்கள். இதை இன்னும் சற்று விளக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு பையனும் பொண்ணும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புகிறார்கள். குறிப்பாக ஒரு நாளிலே, ஒரு புதன்கிழமை 12 மணிக்கு நான் உன்னை சந்திக்கிறேன் என்று தலைவன் சொல்லுகிறான். அப்படி சொல்லுகின்ற பொழுது எங்கே அப்படின்னு அந்த பொண்ணு கேட்குறா. அவன் சொல்லுவான், மார்க்கெட்டுக்கு பக்கத்தில் ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குது, நான் 12 மணிக்கு அங்கே வந்துடுறேன், நீ அங்கே வந்துரு. அப்போ பகல் நேரத்திலே ஒரு இடத்தை குறிப்பிட்டு அந்த இடத்திலே ஒரு தலைவனும் தலைவி, ஒரு பொண்ணும் ஒரு பையனும் சந்திக்கிற அந்த இடத்தை பகற்குறி என்று சொல்லுவார்கள். எனவே குறி என்பது இரவுக்குறி, பகற்குறி இரண்டு வகைப்படும். இங்கே வாங்க, இரவுக்குறி வந்து நீங்கும் தலைமகனை. இப்போ இந்த பகற்குறி என்பது அந்த ஊரினுடைய எந்த இடத்திலாவது நடைபெறுவதற்கு வாய்ப்பு உண்டு, எங்கே வேணாலும் நடைபெறும். ஏனென்று சொன்னால் பகல் நேரம். ஆனால் இந்த இரவுக்குறி என்பது பெரும்பாலும் தலைவியினுடைய இல்லத்தை ஒட்டி இருக்கிற பகுதியிலேயே அது நடைபெறும். தலைவியினுடைய வீடு, இந்த தலைவியினுடைய வீட்டை சுற்றி, அந்த தலைவனுடைய வீட்டை சுற்றி ஒரு தோட்டம் இருக்கலாம், அல்லது தலைவனுடைய வீட்டினுடைய புறக்கடை, அல்லது தலைவனுடைய வீட்டை சுற்றி இருக்கிற மதில் சுவரை ஒட்டிய ஒரு பகுதி. இப்படி இந்த இரவுக்குறி என்பது பெரும்பாலும் அந்த தலைவியினுடைய இல்லத்தை ஒட்டியே நடைபெறும். ஏனென்று சொன்னால் இரவு நேரம், தலைவி பெண்மகள் வெளியே வர முடியாத ஒரு சூழ்நிலை. எனவே இந்த இரவு நேரத்தில் வருகின்ற தலைவன் பெண் வீட்டுக்கு, தலைவியினுடைய வீட்டுக்கு பக்கத்தில் வந்து அவளை சந்திக்க முயற்சி செய்வான். அவனுக்கு தோழி உதவி செய்வாள். அவன் ஃப்ரெண்டு வந்து அவளுக்கு ஹெல்ப் பண்ணுவாள். இரவுக்குறி வந்து நீங்கும் தலைமகனை. ஒரு நாள் இந்த ஒருவனை ஒரு விரும்புகின்ற தலைவனும் தோழியும், தலைவனும் தலைவியும் அடிக்கடி சந்திக்கிறார்கள். ஒரு குறிப்பிட்ட நாளிலே இரவு நேரத்திலே வந்து சந்தித்து அவன் மீண்டு செல்லுகிறான் தலைவன். இரவுக்குறி வந்து நீங்கும் தலைமகனை தோழி எதிர்பட்டு, அவ தலைவனோடு இருந்து பழகி பேசிவிட்டு அந்த தலைவன் விடைபெற்று செல்கின்ற பொழுது அவள் ஃப்ரெண்டு தோழி போகிறான். தலைவனுடைய தோழி சென்று அவனை எதிர்பட்டு அவன் முன்னால் நின்று, எவா ஜஸ்ட் அ மினிட், ஒரு நிமிஷம் நில்லு அப்படின்னு சொல்கிறா. நிற்க வச்சுட்டு அவள் என்ன சொல்ல வரான்னு கேட்டால், நீ உன்னுடைய விருப்பத்துக்கு இரவு நேரத்திலே வந்து தலைவியை சந்திக்கிறாய், பகல் நேரத்திலே இரவுக்குறி பகற்குறி என்று மாறி மாறி சந்தித்து கொண்டிருக்கிறாய். அவள் மீது வைத்த அன்பின் காரணமாக நீ வருகிறாய், நாங்கள் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் இப்படியே எத்தனை நாளைக்கு நீங்கள் தள்ளுவீர்கள்? இதை எத்தனை பேர் பார்த்திருப்பார்கள்? எத்தனை பேர் பின்னாலே பேசுவார்கள்? எனவே நீ இப்படி இரவு நேரத்திலே பகல் நேரத்திலே மாறி மாறி வந்து தலைவியை சந்திப்பதை விட்டுவிட்டு வரைவு, வரைவு என்று சொன்னால் திருமணம் செய்து கொள் என்று வற்புறுத்துகிறார். சும்மா வந்து வந்து பார்த்துன்னு போகிற கதையெல்லாம் வேண்டாம். நீ முதல் நீ உண்மையிலே என்னுடைய தலைவியை விரும்புகிறாய் என்று சொன்னால் நீ அவளை திருமணம் செய்து கொள் என்று சொல்லி, வரைவு என்று சொன்னால் திருமணம், கடாயது என்று சொன்னால் வற்புறுத்துவது, அவனை அந்த இடத்திலே வற்புறுத்துகிறாள் தோழி. எனவே இந்த பாடல் தோழி கூற்று என்று அமைகிறது. பாடலுக்குள்ளே நாம் செல்லலாம். வேரல் வேலி வேர்கோட் பலவின் சாரல் நாட, அங்கே கட் பண்ணு. வேரல் வேலி, வேரல் என்று சொன்னால் சிறு சிறு மூங்கில், சிறு சிறு மூங்கில்களை வேலியாக கொண்டிருக்கின்ற மூங்கில் மரம், பெரிய மரம் அல்ல, சிறிய சிறிய சின்னதாக இருக்கிற அந்த மூங்கில் மரங்களை வேலியாக கொண்டிருக்கின்ற பலாமரம். அந்த பலாமரத்தினுடைய வேரிலே பலாப்பழங்கள் காய்த்து தொங்குகிறது. பலாமரத்திலே பல வகைகள் உண்டு. இது வேர்பலா என்று நாம் சொல்லலாம். வேரிலே பலா காய்த்தால் அதை வேர்பலா என்று சொல்லுவார்கள். அப்போது பலாமரம் உன்னுடைய நாட்டிலே, அவர் சொல்கிற சாரல் நாட, மலை நாட்டை சார்ந்தவனே. அதை எப்பேற்பட்ட நாடு? அப்போது வேரல் வேலி, சிறு சிறு மூங்கில்கள் வேலியாக அமைந்திருக்க அந்த வேலிக்குள்ளே வளர்ந்திருக்கின்ற அந்த பலாமரத்தினுடைய வேரிலே பலாப்பழங்கள் பழுத்திருக்கின்ற நாட்டை சார்ந்தவனே. சாரல் என்று சொன்னால் மலை சரிவு அல்லது குறிஞ்சி நிலம் என்று சொல்லலாம். மலைப்பகுதியிலே வாழ்கின்ற தலைவனே, நாட்டை சார்ந்தவனே. என்னுடைய தலைவி சாரல் சிறுகோட்டு பெரும்பழம், என்னுடைய நாட்டை, என்னுடைய தலைவியினுடைய நாட்டிலே சிறு கோட்டு பெரும்பழம், சிறிய கிளைகளிலே சிறிய கொம்புகளிலே மிகப்பெரிய பெரும்பழம் தூங்கி, தூங்கி என்று சொன்னால் தொங்குதல் என்று பொருள், மிகப்பெரிய பலாப்பழம் தொங்குகிறது. யாங்கிவள், இதுபோல யாங்கிவள் உயிர்த்தவ சிறிது, இந்த சிறிய கோட்டிலே பெரிய பழம் தொங்குவது போல மிக சிறிய உயிரை கொண்ட மென்மையான உணர்வை கொண்ட அந்த என்னுடைய தலைவியினுடைய உயிர் மிகச் சிறியது, மிக சிறிய பெண். அந்த காலத்தில் திருமண வயது பெண்ணுக்கு 12 என்று சொல்கிறார்கள், ஆணுக்கு 16 வயசுக்குள்ளே கல்யாணம் முடிஞ்சு போகும். இன்னும் முன்னாலே நடக்குமே தவிர அடுத்து தள்ளி வருவதற்கு வாய்ப்பு இல்லை. எனவே அவர் சொல்லுகிறாள், என்னுடைய தலைவி என்னுடைய உயிர் மிகச்சிறியது, உயிர் தவ சிறிது, ஆனால் அவள் உன் மீது வைத்திருக்கிற காமமோ பெரிது. அந்த பலாப்பழத்தைப் போல மிக சிறிய கொம்பிலே ஒரு பெரிய பலாப்பழம் தொங்குவது போல என்னுடைய தலைவனுடைய மிக சிறிய மனதிலே, மிகச்சிறிய மன உணர்விலே, அவனுடைய மனதுக்குள்ளே, இதயத்துக்குள்ளே உன் மீது ஒரு மிகப்பெரிய ஆசையை வைத்திருக்கிறாள். காமம் என்ற சொல்லை நாம் சற்று தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். திருவள்ளுவர் சொல்லுவார், மலரினும் மெல்லியது காமம் என்று சொல்லுவார். அந்த பழங்காலத்திலே இந்த காமம் என்ற சொல்லுக்கு அன்பு என்பது பொருள், அன்பு என்பது பொருள். ஆனால் இக்காலத்திலே அந்த காமம் என்ற சொல்லை நாம் சற்று ஒரு கடினமான ஒரு சொல்லாக பயன்படுத்துகிறோம். மலரினும் மெல்லியது காமம் என்று வள்ளுவர் சொல்லுகிறார். அப்படி மலரை காட்டிலும் மென்மையானது காமம். ஆனால் இப்போ காமம் என்பது ஒரு ரஃப் ஹேண்டலிங், அதை தான் நாம் காமம் என்று சொல்லுகிறோம். எனவே இந்த சொல்லினுடைய வரலாற்றை நாம் உள்வாங்க வேண்டும். இதை இன்னும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் மற்றொரு சொல்லை நான் உங்கள் முன் வைக்கிறேன். நாற்றம் என்ற ஒரு சொல். பழங்காலத்திலே நாற்றம் என்று சொன்னால் வாசனை என்று பொருள். இதே நாற்றம் என்ற சொல் தற்காலத்திலே நாம் அதை துர்நாற்றம் என்று நாம் பொருள் எடுத்துக்கொள்கிறோம். இன்னும் விளக்க வேண்டும் என்று சொன்னால், பழங்காலத்திலே ஒரு ஆடவன், ஒரு ஆண்மகன் ஒரு பெண்ணை பார்த்து, தாயே உன் மீது நாற்றம் அடிக்கிறது என்று சொன்னால் அவள் பதிலுக்கு thank you என்று சொல்லிவிட்டு செல்வாள். ஆனால் இப்பொழுது இக்காலத்திலே ஒரு பெண், ஒரு ஆடவன் ஒரு பெண்ணிடம் சென்று தாயே உன் மீது நாற்றம் அடிக்கிறது என்று சொன்னால் என்ன நடக்கும்? செருப்படி தான் இல்லைங்களா? இதை நாம் நன்கு உள்வாங்க வேண்டும். இந்த சொற்களினுடைய பொருள் காலப்போக்கில் எவ்வாறு மாறி மாறி வருகிறது என்பதை உள்வாங்க வேண்டும். அந்த நிலையிலே காமம் என்ற சொல்லை நாம் பக்குவமாக கையாள வேண்டும். காமம் என்பது அன்பு. சிறிய கிளையிலே மிகப்பெரிய பழம் தொங்கியிருப்பது போல, தொங்குவது போல, என்னுடைய மலைநாட்டு, என்னுடைய தலைவனுடைய மலைநாட்டிலே சிறிய கொம்புகளிலே, அப்போ மரம் உயரமான மரம், மரம் உயரமான மரத்திலே சிறிய கொம்புகள், சிறிய கொம்பிலே ஒரு மிகப்பெரிய பழம், பலாப்பழம் தொங்குகிறது. அதுபோல என்னுடைய தலைவியானவள் மிக மென்மையானவள், மிக சிறியவள், மென்மையான உணர்வுகளை கொண்டவள். ஆனால் அவள் உள்ளத்திலே வைத்திருக்கின்ற காமமோ மிகப்பெரியது. அவ்வளோதான் செய்தியை சொல்கிறான். எனவே செவ்வியை ஆகுமதி, செவ்வியை என்று சொன்னால் உரிய நேரம், குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே, ஆகுமதி அப்படின்னா விரைவாக நீ செயல்படு, கல்யாணத்துக்கு வழி பண்ணு. செவ்வியை ஆகுமதி யார் அஃது அறிந்திசினோரே, உனக்கு உள்ளே இருக்கிற அந்த அன்பை, உனக்கு உள்ளே என் தலைவி மீது வைத்திருக்கிற அந்த உள்ளத்திலே வைத்திருக்கிற அன்பை யாரால் அறிந்து கொள்ள முடியும்? நீ வைத்திருக்கிறாய், என் தலைவி மீது நீ அன்பு வைத்திருக்கிறாய், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் உன்னுடைய உள்ளத்திலே வைத்திருக்கிற அந்த அன்பை யாரால் அறிய முடியும்? எல்லோரும் அறிய வேண்டும் என்று சொன்னால் நீ திருமணம் செய். திருமணம் செய்து கொண்டால் நீ தலைவி மீது வைத்திருக்கிற அன்பை எல்லோரும் புரிந்து கொள்வர், அறிந்து கொள்வர் என்று சொல்லி தோழி சொல்லுவதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. இதை சற்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இங்கே ரெண்டு மரங்களை, ரெண்டு பலா மரங்களை இங்கே ஆசிரியர் முன்வைக்கிறார். ரெண்டு பலாமரங்கள். முதலில் இருப்பது தலைவனுடைய நாட்டை சார்ந்த பலாமரம். அடுத்த இரண்டு அடி வரி, கடைசி இரண்டு அடிகளில் வந்திருப்பது தலைவனுடைய நாட்டில் இருக்கிற பலாமரம். இந்த இரண்டு பேருமே குறிஞ்சி நிலத்தை சார்ந்தவர்கள். மலையும் மலை சார்ந்த பகுதி. மலை சரிவுகளிலே பலாமரங்கள் அதிகமாக செழிப்பாக வளர்வதற்கு வாய்ப்பு உண்டு. இங்கே தலைவனுடைய பலாமரம் மூங்கில் மரங்கள் வேரல் வேலி, மூங்கில் மரங்கள் வேலியாக அமைந்திருக்க அல்லது வேலியாக சூழ்ந்திருக்க, அதனுடைய நடுவிலே ஒரு பலாமரம். அந்த பலாமரத்தினுடைய வேரிலே பலாப்பழங்கள் காய்த்து தொங்குகிறது. இத்தகைய நாட்டை சார்ந்தவனே சார நாட. அப்போ தலைவனுடைய நாட்டில் இருக்கிற பலாமரம் வேர்பலா, வேரிலே பலாப்பழங்கள் பழுத்திருக்கிறது. அது மட்டுமல்ல, அந்த பலாமரத்தை சுற்றி மூங்கில் மரம் வேலி போல வளர்ந்திருப்பதனாலே அந்த வேரிலே காய்த்திருக்கிற பலாப்பழங்கள் மற்றவருடைய கண்களுக்கு தெரிவதற்கு வாய்ப்பு இல்லை. மற்றவர்கள் அந்த பலா மரத்திலே சென்று அந்த பலா பழத்தை பறிப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அது மிக பாதுகாப்பாக இருக்கிறது உன் நாட்டிலே இருக்கிற பலாமரம். இந்த வேர்பலா மரங்கள் சற்று குட்டையாக இருக்கும் என்று கூட சொல்லுவார்கள். எனவே உன்னுடைய காதல் என்பது உன் நாட்டில் இருக்கிற பலாமரத்திலே காய்த்திருக்கிற பலாப்பழங்களைப் போல பாதுகாப்பாக இருக்கிறது. உன் மனசுக்குள்ளே வச்சிருக்கிற என்ன நுணுக்கமாக தலைவி சொல்லுகின்ற செய்தியை பாருங்கள். நான் உன்னை குறை சொல்லவில்லை. உன் நாட்டில் இருக்கிற பலா மரங்கள் இல்லையா, இப்போ வேரிலே காய்க்கின்ற பலாப்பழங்களை கொண்டது. வேரிலே காய்த்திருக்கிற பலாப்பழங்கள் மற்றவருடைய கண்ணிலே படாதவாறு சுற்றி அந்த மூங்கில் மரங்கள் வேலி போல காய்த்திருக்கிறது. எனவே உன்னாட்டில் இருக்கிற பலாப்பழம் பாதுகாப்பாக இருக்கிறது, யாருடைய கண்களிலும் படவில்லை, யாரும் அதை பறிக்க முடியாது. அந்த பழங்கள் உனக்கும் உன் உறவினருக்கும் மட்டுமே பயன்படும். எனவே இத்தகைய பலா மரங்களை கொண்டிருக்கின்ற நாட்டை சார்ந்தவனே. இது வரைக்கும் ஒரு செய்தி. அடுத்த செய்திக்கு வாங்க. ரெண்டாவது பலாமரம் சாரல். அதே மலைச்சரிவிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற என்னுடைய தலைவினுடைய மலை நாட்டிலே பலாமரம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால் சிறு கோட்டு பெரும்பழம். என்னுடைய நாட்டில் இருக்கிற தலைவனுடைய நாட்டில் இருக்கிற பலாமரத்தில் இருக்கிற கிளைகள் மிக சிறியவை, சிறிய கிளைகள். ஆனால் அந்த சிறிய கிளைகளிலே மிகப்பெரிய பழங்கள் தூங்கி என்று சொன்னால் தொங்குதல், மிகப்பெரிய பழங்கள் தொங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த மரங்களோ மிக உயரமான பலா மரங்கள். இந்த உயரமான பலாமரத்திலே மென்மையான சிறிய கொம்புகளிலே தொங்கிக் கொண்டிருக்கிற இந்த பலாப்பழங்கள் பலருடைய பார்வையிலே படுவதற்கு வாய்ப்பு உண்டு. பழத்திற்கு பாதுகாப்பு இல்லை. பழம் பலருடைய கண்ணிலே படுகிறது. பலர் அந்த பழத்தை பறிக்க வேண்டும் என்று எண்ணுவதற்கு வாய்ப்பு உண்டு.
இல்லையா? பழம் அது மட்டுமல்ல, அந்த பழத்தை தாங்கி இருக்கிற அந்த கொம்பும் மிக சிறியது. எந்த நேரத்திலும் காற்றினாலோ மற்ற வேறு செயல்பாட்டினாலோ அந்த கிளை முறிந்து விழுவதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த பழம் மரத்திலிருந்து கீழே விழுவதற்கு வாய்ப்பு உண்டு. பார்க்கின்றவர் ஏதேனும் மரத்திலே ஏறி அந்த பழத்தை கவர்வதற்கு வாய்ப்பு உண்டு. ஒரு என்ன நுணுக்கமான சில உள்ளுரை இந்த பாடலிலே உள்ளே அமைந்திருக்கிற உறைந்திருக்கிற ஓமை. உள்ளுரை ஓமை என்பது மிக இது தனியே கேட்க உள்ளுரை ஓமையை விளக்கு என்று உள்ளுரை ஓமை இறைச்சி என்று ரெண்டு இலக்கண குறிப்புகள் வரும், அழகு வரும். அந்த உள்ளுரை ஓமத்தை ஒரு தனி வினாவாக கூட உங்கள் வினாத்தாளிலே கேட்டிருப்பதை நான் பார்த்திருக்கிறேன். இதில் என்ன சொல்ல வரா என்று சொன்னால், என்னுடைய தலைவனுடைய உயிர் இந்த பலா மரத்து கிளை போல மிக சிறியது. ஆனால் இவள் உன் மீது வைத்திருக்கிற காமமோ அல்லது காதலோ மிக பெரியது. இந்த பலாப்பழத்தை விட மிக பெரியது. தாங்க முடியாத சுமக்க முடியாத அன்பை உன் மீது அவள் வைத்திருப்பதனாலே அவள் உயிருக்கு ஒருவேளை ஆபத்து வரலாம். அல்லது பெற்றோர் வேறு யாருக்கேனும் அவள் பக்குவம் அடைந்து விட்ட காரணத்தினாலே, பழம் என்று சொல்வதனாலே அந்த பழம் ஒரு பக்குவத்திற்கு வந்து விட்டதனாலே அந்த பழத்தை பறித்து நாம் பயன்படுத்துவது போல இந்த பலாப்பழத்துக்கு ஒப்பான இந்த தலைவியை வேறு யாருக்கேனும் பெற்றோர் மனம் முடித்து தரலாம். அல்லது பலாப்பழத்தை மரத்திலே கண்டவன் அதை கவர்ந்து செல்லலாம் என்று எண்ணுவது போல தெருவிலே போகிறவரோ வருகின்றவரோ அந்த பலாப்பழத்தை கவர்ந்து செல்லலாம், கவர்ந்து சென்று மனம் முடித்து கொள்ளலாம். இனியும் நீ காலம் தாழ்த்தாதே, விரைந்து வந்து என் தலைவியை செவ்வியை ஆகுமதி யார் செவ்வியை ஆகுமதி என்று சொன்னால் விரைவிலே நீ அவளை திருமணம் செய்து கொள்வதற்கான முயற்சி எடு. நான் உன்னை குறை சொல்லவில்லை. அவன் சொல்றா, யார் அஃது அறிந்தி சினோரே, உன் உள்ளத்தில் இருக்கிற அன்பு யாருக்கு தெரியும்? உன்னுடைய உள்ளத்திலே அன்பை வைத்திருக்கிறாய், காதலை வைத்திருக்கிறாய், காமத்தை வைத்திருக்கிறாய். ஆனால் அது யாருக்கு தெரியும்? நீ திருமணம் செய்தால் ஒழிய அது மற்றவருக்கு தெரிய வாய்ப்பில்லை. எனவே விரைவிலே அவளை திருமணம் செய்து கொள். சும்மா இரவு நேரத்திலேயும் இரவு குறி பகற்குறி வந்து அவளோடு நீ நேரத்தை செலவிட்டு செல்வது சரியல்ல. விரைவிலே திருமணம் செய்து கொள். இப்படி நீ இரவு நேரத்திலும் பகல் நேரத்திலும் வந்து செல்லுவது கூட சரியான ஒரு செயல்பாடு அல்ல. அதையும் ஒரு பக்குவமாக சொல்லுகிறார். ஏனென்று சொன்னால் அந்த இதை எப்படி அவளை சொல்லுகிறார் என்று சொன்னால், அந்த பெரும்பழம் தூங்கியா, அந்த சிறிய கிளையிலே அந்த பெரிய பழம் தொங்கு வருகிறது. அந்த கிளை, அந்த பழத்தினுடைய பாரம் தாங்காமல் அந்த சிறிய கிளையிலே கொம்பில் இருக்கிற பழம் ஒருவேளை கீழே விழலாம். விழுந்த பழம் உடைவதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த பலாப்பழம் உடைந்தால் ஊர் முழுக்க வாசனை வரும், ஊர் முழுக்க வாசனை வரும்.
அதுபோல நீயும் தலைவியும், தலைவனாகி நீயும் தலைவியும் இரவு நேரத்திலே பகற்குறி, பகல் நேரத்தில் இரவு குறியிலேயும் பகற்குறியிலேயும் ஒரு அடிக்கடி சந்தித்து மீள்வது என்பது பாதுகாக்கப்பட வேண்டிய விஷயம் அல்ல. நீங்கள் இருவரும் சந்தித்து பேசுவதை பலர் பார்த்திருக்கலாம், பலர் விமர்சனம் செய்திருக்கலாம். இதை அலர் என்று சொல்லுவார்கள். ஒரு தலைவனும் தலைவியும் சந்தித்து பேசுகின்ற அந்த நிகழ்வு ஊர் முழுக்க பேசப்படும். இது பிராக்டிக்கலாக நம்முடைய வாழ்க்கையில் கூட, நம்முடைய குடும்பங்களில் கூட நடைபெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. நம் குடும்பத்தை சார்ந்த ஒரு பெண் ஒரு பையனை விரும்புவா. அடிக்கடி அவள் அங்கங்கே சந்தித்து பேசுவார்கள், பழகுவார்கள். ஆனால் நம்முடைய வீட்டுக்கு மட்டும் இந்த செய்தி தெரியாது. ஆனால் ஊரில் இருக்கிற அத்தனை பேருக்கும் தெரியும். இந்த வீட்டு பையனும் அந்த வீட்டு பொண்ணும் அங்கங்கே சந்திக்கிறாங்க, பேசுகிறாங்க. அந்த செய்தி ஊர் முழுக்க தெரியும். ஆனால் நம்முடைய காதுகளுக்கு, நம்முடைய பார்வைக்கு, நம்முடைய கவனத்திற்கு வந்து சேராது. நம்ம மக்களுக்கு பெரும்பாலும் ஒரு குணம் உண்டு. செய்திகளை பின்னால் பேசுவார்களே தவிர முன்னாலே பேசுகிற அந்த பழக்கம் என்பது மிக குறைவு. ஒரு குடும்பத்தை பற்றியோ ஒரு ஆளை பற்றியோ பின்னால் அதிகம் பேசுவார்கள், முன்னாலே பேசுகிற பழக்கம் நமக்கு இல்லை. எனவே நீயும் தலைவனும் சந்தித்து ஆங்காங்கே இரவுக்குறி பகற்குறியிலே சந்தித்து பேசுகின்ற அந்த நிகழ்வை பற்றி, அந்த ஒழுக்கத்தை பற்றி, அந்த பழக்கத்தை பலர் பலவாறு பேசுகின்றனர். இது அலராக மாறுவதற்கு வாய்ப்பு உண்டு. எப்படி மரத்திலே இருந்து விழுகின்ற அந்த பழமானது உடைந்து சிதறி அந்த பலாப்பழத்தினுடைய வாசனையானது அந்த ஊர் முழுக்க பரவுவது போல, ஊர் முழுக்க பேசுபடு பொருளாக ஆவது போல, தலைவனும் தலைவியாகிய தலைவியும் தலைவனாகிய நீயும் பழகுகின்ற அந்த பழக்கம், அந்த ஒழுக்கம் ஊர் முழுக்க பேசக்கூடிய ஒரு செய்தியாக அது மாறிவிடும். அது நல்லதல்ல. எனவே விரைவிலே அவளை திருமணம் செய்து கொள் என்று வற்புறுத்துகிறார். இந்த துறையை கொஞ்சம் ஒரு முறை பாருங்கள். இரவுக்குறி வந்து இரவு நேரத்திலே ஒரு இடத்தை ஃபிக்ஸ் பண்ணி அந்த இடத்துல தலைவனும் தலைவனும் சந்திக்கிறார்கள். இரவுக்குறி வந்து நீங்கும் தலைமகன் அவளை பார்த்து சந்தித்து பழகிவிட்டு தலைவன் போகிறான். அவனை எதிர்பட்டு, அந்த தலைவன் எதிர்பட்டு தோழி அவனிடம் வரைவு கடாயது, நீ உடனடியாக திருமணம் செய்து கொள் என வற்புறுத்துவது. கடாயது என்ற சொல்லுக்கு சும்மா கல்யாணம் பண்ணிக்கணும் லேசாக சொல்லலை. வரைவு என்று சொன்னால் திருமணம், கடாயது என்று சொன்னால் வற்புறுத்துவது என்று பொருள். அவனை கம்பல் பண்ணுறான், வற்புறுத்துவது. இந்த செய்தியை இந்த பாடல் சொல்லியிருக்கிறது. இதை நீங்கள் இந்த கருத்தை உள்வாங்கியிருப்பீர்கள் என்று நான் நினைக்கிறேன். மிகவும் இன்றியமையாத பாடல். நான் முன்னரே உங்களிடம் சொல்லியது போல ஏறக்குறைய 3 வினாக்கள், 3 முறை வினாத்தாளில் 2009, 2015, 2019 ஆகிய 3 வினாத்தாள்களிலே இந்த வினா இடம்பெற்றிருப்பதை என்னால் பார்க்க முடிந்தது. இதில் இந்த மூன்றாவது வினா பாருங்கள். சிறு கோட்டு பெரும்பழம் தூங்கியாங்கு என்ற பாடல் அடியினுடைய இடத்தையும் நயத்தையும் விளக்குன்னு கேட்கலாம். 2019 கேட்கப்பட்டிருக்கிறவனா. அப்போ சிறுகோட்டு பெரும்பழம் தூங்கியாங்கு என்ற பாடலடி குறுந்தொகை 18வது பாடலில் இடம்பெற்றிருக்கிற ஒரு உள்ளுறை ஓமம். உள்ளுறை ஓமம் என்பதற்கு விளக்கம் தர வேண்டும். இந்த பாடல் என்னுடைய இடம், அதான் இடம் என்பது குறுந்தொகையில் 18வது பாடலிலே கபிலர் எழுதிய பாடலிலே இது இடம்பெற்றிருக்கிறது. நயம் என்பது நான் சொன்ன செய்திகளை தொகுத்து வகுத்து நீங்கள் எழுத முயற்சி செய்யுங்கள். மற்ற பொருட்கள் இந்த குறுந்தொகையிலே இந்த வினாவை சற்று நீங்கள் பார்க்க வேண்டிய 209வது ஆண்டு குறுந்தொகையில் வேரல் வேலி என தொடங்கும் கபிலரினுடைய பாடலிலே முதல் கரு உரிப்பொருள்கள் பொருந்தி இருக்கும் பான்மை விளக்கு. இது ஒரு மிக இன்றியமையாத வினா. ஏனென்று சொன்னால் இந்த பாடல் ஒரு பாடலிலே முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் மூன்றும் அமைந்திருக்கும் சில பாடல்களிலே. சில பாடலிலே முதற்பொருள் கருப்பொருள் என ஓரிரண்டு குறிப்புகள் அமைந்திருக்கலாம். ஆனால் இந்த 18வது பாடலிலே குறுந்தொகையில் முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் மூன்றும் அமைந்திருக்கிறது. உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் முதற்பொருள் நிலமும் பொழுதும். நிலம் என்பது மலையும் மலை சார்ந்த இடம். அது அந்த பாடலிலே அந்த கருத்து தெளிவாக மலை நாட்டை சார்ந்தவன் என்று செய்தி வருகிறது. கருப்பொருள் என்று சொன்னால் அந்த நிலத்திலே வாழுகின்ற மக்கள், அது மலை நாட்டை சார்ந்தவன், தாவரங்கள், பலாமரம், பழம், பலாப்பழம், இப்படி கருப்பொருளை நீங்கள் குறிப்பிட்டு எழுத வேண்டும். உரிப்பொருள் என்று சொன்னால் அந்த அந்த திணைக்குரிய ஒழுக்கம், குறிஞ்சி திணைக்குரிய ஒழுக்கம், புணர்தலும் புணர்தல் நிமித்தமும், அங்கே தலைவனும் தலைவியும் ஒன்று சேருகின்ற நிகழ்ச்சி. அதாவது இரவு நேரத்திலே இரவு குறியிலே தலைவனும் தலைவியும் சந்தித்து பிரிகின்ற ஒரு செய்தி அங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அங்கே புணர்தலும், புணர்தல் என்று சொன்னால் தலைவனும் தலைவியும் சேருதல். சேருதல் என்று சொன்னால் கூட நீங்கள் தவறாக பொருள் எடுக்கக்கூடாது. ஒருவர் தலைவனும் தலைவியும் அருகருகே அமர்ந்து அல்லது அருகருகே நின்று சற்று நேரம் மகிழ்ச்சியாக பேசி அலாவலாவி செல்லுகின்ற அந்த பொருளையும் நீங்கள் உள்வாங்க வேண்டும். எனவே மிக நாகரிகமாக இந்த பாடலை நாம் அணுக முயற்சி செய்ய வேண்டும். பாடல் ஓரளவுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். ஒருவேளை நான் சொல்லாத செய்திகளை ஒருவேளை நீங்கள் அறிந்திருந்தால் அதை கமெண்ட் பாக்ஸிலே பதிவு செய்யுங்கள். மற்ற நண்பர்களுக்கு அது பயன்படும் என்று நான் நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயன்பட்டிருக்கும், பயன்பட்டது என்று நீங்கள் நினைத்தால் யான் பெற்ற இருமம் பெருகை வையகம் என்று நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். கூடுதலாக அதற்கேற்றாற் போல பதிவுகளை தயார் செய்து உங்களுக்கு வழங்குவதற்கு எனக்கு அது உதவியாக இருக்கும் என்று நினைக்கிறேன். வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு செய்தியோடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.